அடுத்த நொடி வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் நிரந்தரம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? கோடியில் புரண்டவருங்க. ipl 25 Mega auction வந்துட்டு அபுதாபியில் இந்த மந்த் நடக்குது, ஓகேவா? இந்த மெகா ஏலத்தில் ஒரு மிகப்பெரிய சோகம் ஏற்பட்டிருக்குங்க. சற்று முன் அதாவது உயிரை விட்டிருக்கார் என்றும், அதாவது மரணப்படுக்கைக்கு போயிருக்கார் என்றும் சிஎஸ்கேவோட இளம் பிளேயர் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. கோடியில் புரண்டவர் இவருக்கெல்லாம் போன இயர் அதுக்கு முந்தின இயர்லாம் ஒரு மிகப்பெரிய மவுஸ் இருந்தது. கொடி கட்டி பறந்தார். கோடியிலேயே என்னங்க சொல்றது, அப்படியே வாழ்ந்தவர் என்றே சொல்லாங்க. திடுதிப்புன்னு இந்த திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வாழ்க்கை வந்த மாதிரி இவருக்கு வந்தது. பட் அந்த வாய்ப்பை இவர் யூஸ் பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா செம்ம சோம்பேறிங்க. இருக்கிறதுலே ஒரு பிளேயர், இந்தியன் வீரர்லேயே ஒரு மிகப்பெரிய சோம்பேறினா இவர் தான் சொல்லணும். இன்ஜுரி ஆச்சு, ரெக்கவர் ஆனார், டக்குன்னு கல்யாணம் ஆச்சு. இவர் மேலே எவ்வளவோ நம்பிக்கை வச்சிருந்தாரு. இவனை எனக்கு ஒன்றுமே புரிஞ்சுக்கிற முடியலைன்னு dhoni யே வந்துட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருங்க. அதெல்லாம் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு IPL இன் போது. இவர்னால தான் csk வந்துட்டு போன டைமும் சரி இந்த டைமும் சரி பிளே ஆஃப்குள்ளேயே போக முடியாத சூழல் ஏற்பட்டதுங்க. 2023 csk தான் சாம்பியனு. 2024 இவர்னால தான் பிளே ஆஃப்குள்ளே போக முடியாத சூழல் ஏற்பட்டது. அதே மாதிரி 2022 இவர் தான் கவுத்துனாரு. எடுப்பாங்க, 16 கோடி போட்டு எடுப்பாங்க, வேற யாருமே இல்லைங்க, deepak chahar தான். ஆனால் வந்துட்டு காலை பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு போயிடுறது, என்னால் விளையாட முடியாதுன்னு 14 மேட்ச்சில் ஒரு மேட்ச் விளையாடுவார், இல்லாட்டினா 2 மேட்ச் விளையாடுவாருங்க. முதல் சீசன்லையும் ஆளை பார்க்க முடியாது, செகண்ட் சீசன்லையும் ஆளை பார்க்க முடியாது. நம்பிக்கை துரோகின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவருக்கு தான் பொருந்தும் என்றே சொல்லலாம். கடைசி நேரத்தில் காலை வாரி விட்டு போயிடுவார். சரி, ஒரு மேட்ச் விளையாண்டா ஒழுங்காக விளையாடுறா, dhoni சொல்லுவார் இந்த லைன் லென்த்தில் போடுறான்னா போட மாட்டாப்புலங்க. ஃபுல் டாஸ் ஷார்ட் பால் இப்படி போட்டு தோக்கடிச்சு விடுவார்னு வைங்களேன். இந்த நிலையில் இந்த பயலே வேணாம்னு இந்த விட மெகாக்சன் நல்லா வாய்ப்பாக போச்சுடான்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது எவனுமே எந்த டீமுமே deepak chahar வந்துட்டு எடுக்கலையாமாங்க. இந்த ஜீவன் சித்த பயல ஒரு ஆள் வந்துட்டு சீண்டியே பார்க்கலையாமா. IPL வந்துட்டு இவரோட நேம் பதிவாயிருக்கு. என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, அதாவது இவனை வந்துட்டு எடுக்கக்கூடாது, ஏன்னா சுத்த சோம்பேறி பைய, அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்சோல்டு பிளேயராக தான் இவர் வர 100% வாய்ப்புள்ளது என்றும் இவர் மேலே ஈர்ப்பு வைக்கல, அதாவது கவனம் செலுத்தவில்லை என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.
இந்த டீமும்.
இந்த நியூஸ் கேட்டு ஆடி போயிட்டாப்ல. ஏன்னா கடந்த சீசன் வரை இவருக்கு நல்ல மவுசு 16 கோடி வரை இருந்தது. இப்போ வந்துட்டு எடுக்க அல்ல அன்சோல்டு பிளேயராக தான் அந்த டேட்டா சொல்லப்படுகிறதாமா. நொறுங்கிட்டாராமாங்க. அதாவது csk டீம் கிட்டையும் கெஞ்சிருக்காராமா, அதாவது நான் குறைந்த மணி கூட விளையாட வரேன், என்னை வந்துட்டு நீங்கள் எடுங்க, csk dhoni க்கு இது வந்துட்டு கடைசி சீசன், அவர் பக்கத்தில் நான் இருக்கணும், நான் சென்னை டீமில் விளையாடணும்னு குட்டிக்காரனை அடித்து பார்த்துருக்காரு. ஆனால் ஒன்றே எடுக்க முடியாது, வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சீட்டை கழிச்சு போட்டாங்க. இந்த விரக்தியில் அதாவது deepak chahar என்ன பண்ணியிருக்காருன்னா, மது சாப்பிட்டு தான் அதிகமாக அவர் கெரியரே போச்சு, ஓகேவா. பணம் வர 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 தலக்கணை ஏறும், போதை பழக்கத்துக்கு அடிமையாகும், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறவன் தான் சாதனையாளர் ஆக முடியும். dhoni, அஸ்வின் இவங்கெல்லாம் எடுத்துக்கலாம். பட் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அன்சோல்டு பிளேயர்னா அவ்வளோதாங்க. இனிமேல் கோடீஸ்வரர் தெருக்கோடீஸ்வரர் ஆயிட்டாரு.
மதுவில் பார்த்தீங்கன்னா அதிக மருந்து ஏகப்பட்ட ட்ரக் அடித்து உடல்நிலை மிகப்பெரிய லெவலில் மோசமாக இருக்குங்க. அதாவது அவங்க அப்பாவுக்குமே சமீபத்தில் பிரெயின் ஸ்ட்ரோக் வந்தது, அதுலேயும் மனம் உடைஞ்சு மதுவுக்கு அடிக்ட் ஆனார். இப்போ ipl ஏலத்தில் அன்சோல்டு பிளேயர் ஆக போகிறதுனால 25 ஏலத்தில் மிகப்பெரிய லெவலில் டிப்ரெஷன் ஆகிட்டாராமாங்க. அதாவது அதிக ட்ரக்குக்கு அடிமையாயிட்டு உடல்நிலை ரொம்ப மோசமாகி மெலிஞ்சு மருத்துவமனையில் இவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா சோசியல் மீடியாவில், அதாவது ஹிந்தி ஊடகங்களில் வந்த செய்தி தாங்க. மிகப்பெரிய லெவலில் கிரிட்டிக்கல் கண்டிஷனில் deepak chahar இருக்கிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இவர்கிட்ட இருந்து ஒரே ஒரு பாடம் தாங்க, பணம் வந்துட்டால் ஆடக்கூடாது, அவ்வளோதான். ஓகேவா? எப்போதும் நம்ம எப்படி ஆரம்ப கட்டத்தில் இருந்தோமோ எண்ட் ஆஃப் தவிர அதே ஸ்டேஜில் தான் இருக்கணும். பணம் வந்துருச்சா அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ஆடணும்னு வைங்களேன், ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ளே போன கதை உனக்கு தெரியுமா? அப்படிதான் deepak chahar தெரியாமல் போய்விட்டார் என்று சொல்லலாங்க. பட் எது எப்படியோ dhoni பக்கத்தில் இருந்தவர், அவர் மீண்டு வரணும். நாம் அனைவருமே ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.